வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ஆணவம் தலை தூக்கக்கூடிய சமயத்துல அந்த ஆணவத்தை கட்டுப்படுத்த அவன் செய்ய வேண்டிய இறை வழிபாடை பத்தி பார்க்க போறோங்க. அதற்கு உதாரணமாக திகழ்பவர் தான் அண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஜோதி ஸ்வரூபமாக திகழக்கூடிய அண்ணாமலையாருங்க. அகமுடி காண முடியாத அண்ணாமலையார் ஆணவத்தோடு வந்த பிரம்மருக்கும் நாராயணருக்கும் பாடத்தை கற்றுக் கொடுத்து ஆணவத்தை அழித்தவர். நம் உள் இருக்கக்கூடிய ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஜோதி வடிவமாக ஜோதி ஸ்வரூபமாக காட்சி தரும் அண்ணாமலையானை இந்த கார்த்திகை தீபத்தன்று வணங்கி வழிபாடு செய்யணுங்க. நெருப்பு அப்படின்றது கெட்டதை பொசுக்கக்கூடியது. பெரிய அளவில் இருக்கும் நெருப்பு அழிக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. சின்ன அளவில் தீபத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு நம்மையும் நம் மனதில் இருக்கக்கூடிய ஆணவத்தையும் கெட்ட எண்ணத்தையும் அழிக்கக்கூடியதுங்க. இத்தனை சிறப்புமிக்க இந்த கார்த்திகை தீப வழிபாடானது வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைய தினம் பதிமூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வர இருக்கு. இந்த நாள்ல நம்மளுடைய வீட்டுல செய்ய வேண்டிய ஆன்மீக வழிபாட்டு முறையை நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோங்க. எந்த முறையில நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா ராஜபோக வாழ்க்கையா வாழ முடியும் அப்படின்றத பார்க்க போறோம். அதுலயும் குறிப்பா நான் ஒரு இலை சொல்றேங்க. அந்த இலை மீது நீங்க நாளை வருகின்ற கார்த்திகை தீபம் அன்று விளக்கை வைத்து ஏற்றுனீங்க, அதாவது நம்ம எல்லா இடத்துலயும் அகல் விளக்கு வைத்து தீபங்கள் ஏற்றுவோம் நாளைக்கு கார்த்திகை தீபம் அப்படின்றதுனால. அதுல நான் சொல்லக்கூடிய இந்த இலை மீது நீங்க இந்த தீபங்களை ஏற்றி வைக்கும் பொழுது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்கும் ராஜ வாழ்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான தீபங்க, அற்புதமான தீப வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். அந்த இலை என்ன அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி நீங்க ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான பரிகாரங்களை அந்த அற்புதமான நாள்ல செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உங்களுடைய வீடு முழுவதும் கார்த்திகை தீபத்தன்று மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. அப்படி செய்யறது அப்படின்றது நம்ம வருட வருடமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். இருபத்தேழு மண் அகல் விளக்குகளை குறைந்தபட்சம் கார்த்திகை தீபத்தன்று ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது.
அதற்கும் மேலாக உங்களால எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களையும் ஏற்றி வைத்து நீங்க வீட்டை அலங்கரித்து கொள்ளலாங்க. கார்த்திகை தீபத்தன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு இலை மீது நீங்க தீபம் ஏற்றி வரும்பொழுது அரசன் எப்படி வாழ்வானோ அந்த அளவிற்கு அரச வாழ்வை கொடுக்குங்க. அந்த இலை என்ன அப்படின்னா அரச இலைங்க. அரச இலைய முடிந்த வரைக்கும் நாளைக்கு இருபத்தேழு அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. இருபத்தேழு இலை கிடைத்தது அப்படின்னா ரொம்ப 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 நல்லதுங்க. அந்த இருபத்தேழு இலை மீதும் நீங்க விளக்கு ஏற்றும் பொழுது அது அடியில, அந்த விளக்குக்கு அடியில இந்த இலையை வைத்து அது மேல நீங்க இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா குறைந்தபட்சம் ஐந்து அரச இலையை எடுத்துக்கோங்க. வீடு முழுவதும் அரச இலைகளை வைத்து அதன் மேல ஒரு மண் அகல் விளக்கு வைத்து திரி போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய வறுமையானது நிரந்தரமாக விரட்டப்படுங்க. அவ்வளவு இலை எங்களுக்கு கிடைக்காதே அப்படின்றவங்க ஒரே ஒரு அரச இலை கிடைத்தா கூட போதுங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் கட்டாயம் வைக்கணும். முதல் நீங்க பறிச்சுட்டு வரும்போதே, பறிக்கும் பொழுதே என்ன சொல்லணும் அப்படின்னா, நல்லதுக்காக நான் பறிக்கிறேன் அப்படின்னு அதுகிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அந்த இலையை பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சுத்தமான தண்ணியில வாஷ் பண்ணாலும் போதும் தான். மஞ்சள் தண்ணீர்ல நீங்க வாஷ் பண்ணி அதை தொடச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லது. அதுக்கப்புறம் அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. அதற்கு மேல மண் அகல் விளக்கு வைக்க போறோம் இல்லையா, அந்த மண் அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. அதுக்கு அடுத்து அதுல நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த விளக்குக்கு பக்கத்துல ஒரு பூவை வச்சிடுங்க. பூவை வச்சு பூஜை அறையில மனம் உருகி நம்மளுடைய அண்ணாமலையாரை வேண்டுதல் வைத்தா போதுங்க. உங்க வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை கஷ்டங்களும் தீருங்க. அது மட்டும் இல்லாம அரச வாழ்வு வாழ தேவையான அத்தனை வரங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அரச இலை தீப வழிபாடு அரசனை போல வாழக்கூடிய தகுதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று நாட்களும் தொடர்ந்து இந்த அரச இலை மேல வைத்து பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் பண கஷ்டம் அப்படின்றது தீருங்க. நாளை ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு நேரம் இருக்கு. அதனால அரச இலையை தேடி கண்டுபிடிச்சு எடுத்துக்கோங்க. கொண்டு வந்து வீட்டுல வச்சிருங்க. அரச இலை ரொம்ப காய்ந்ததா இருக்கக்கூடாதுங்க, செழிப்பா இருக்கணும். செழிப்பா இருக்கக்கூடிய அரச இலைய தேர்ந்தெடுத்து நீங்க பறிச்சு எடுத்துட்டு வந்துருங்க. பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய அரச இலையா நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து அதை நான் சொல்லியிருந்த மாதிரி சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் மேல நீங்க இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது முழு பலனையும் நம்மளுக்கு பெற முடியுங்க. அதனால நல்லா பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய இலைகளா பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதையும் முன்கூட்டியே பறித்து வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. மாலை ஆறு மணிக்கு மேல இலைகளை பறிப்பது அப்படின்றத செய்திடாதீங்க. முடிந்த வரைக்கும் பறிக்கும் பொழுது அதுகிட்ட பர்மிஷன் கேட்கணும். எப்படி கேட்கணும் அப்படின்னா, நான் இது நல்லதற்காக பறித்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த இலைகளை பறிச்சுக்கோங்க.
இப்படி நாளை மாலை நீங்க இந்த தீபங்களை ஏற்றும் பொழுது அது அணையாம இருக்க ஒரு சில டிப்ஸ் சொல்றேன். இதையும் நாளைக்கு கடைபிடிப்பது அப்படின்றத செய்திடுங்க. உங்ககிட்ட கற்பூரம் இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. உங்க வீட்டு கார்த்திகை தீப விளக்குகள் அணையாம எரியுங்க. ஆனா இந்த கற்பூரத்தை எப்படியெல்லாம் விளக்கு ஏற்றும் போது பயன்படுத்தணும் அப்படின்னு சில சூட்சம குறிப்புகள் இருக்கு. அதையும் நான் இப்ப சொல்றேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்கிய மண் அகல் விளக்குகளை முதல்ல தண்ணீர்ல போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறம் நல்லா காத்துல காய வச்சிடுங்க. ஏன்னா இப்ப மழை காலமா இருக்கிறதுனால எல்லா இடத்துலயும் மழை பெய்யுது, நம்ம வெயில்ல காய வைக்க முடியாது. ஃபேன் ஓட விட்டு அந்த காத்துலயே காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை இன்னைக்கு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு காலையில வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு. அதை தண்ணீர்ல ஊற போட்டு நல்லா கழுவி அதை காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நீங்க காய வச்சு ரெடி பண்ணிட்டீங்க இல்லையா, அந்த புது மண் அகல் விளக்குக்குள்ள கொஞ்சம் போல முகத்துக்கு போடக்கூடிய பவுடரை கொட்டி தடவிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூட மைதா மாவு இருக்கும் இல்லையா, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இப்படி உங்க கிச்சன்ல எந்த மாதிரியான மாவுகள் இருக்கோ அந்த மாவுல மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இது ரெண்டுல ஏதாவது ஒரு மாவை எடுத்து தடவி அந்த மாவை விரலால தூவி பரப்பி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அந்த அகல் உறிஞ்சாம இருக்குங்க. இல்லைன்னா நம்ம எண்ணெய் ஊத்துனோம் அப்படின்னா புது அகல் விளக்கு எண்ணெயை உறிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதுல கொஞ்சம் போல கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி அப்படி இல்லைன்னா இடிச்சு அதுல சேர்த்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில பஞ்சு கேட்டு வாங்கிக்கோங்க, குறைஞ்ச விலை தான். அந்த பஞ்சை நீங்க நல்லா சுருட்டி திரி மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி நீங்க திரி மாதிரி உருட்டி ரெடி பண்ணும்பொழுது அதுக்குள்ள கொஞ்சம் போல கற்பூரத்தை வச்சிடுங்க. அதுக்கு நடுவுல கற்பூரத்தை வச்சுட்டு நல்லா உருட்டி ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து திரியை ரெடி பண்ணி நம்ம தயார் பண்ண திரிக்கு முனையிலையும் கொஞ்சம் போல அந்த கற்பூரத்தூளை வச்சிடுங்க. இந்த பஞ்சு திரிக்குள்ளேயும் கற்பூரம் இருக்கு. அதே மாதிரி பஞ்சு திரிக்கு மேல் பகுதியிலையும் கொஞ்சம் கற்பூரத்தை தடவும் பொழுது விளக்கு நன்றாக எரியுங்க. அதே மாதிரி அகல் விளக்குல ஊற்றக்கூடிய எண்ணெயிலையும் கொஞ்சம் போல கற்பூரத்தை தூள் செய்து தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த திரியை போட்டு நம்ம அகல் விளக்குக்கு நடுவுல வைத்து தீபம் ஏற்றணும் அப்படின்னா உங்க மண் அகல் விளக்கானது காற்றுலையும் அணையாம இருக்குங்க. நல்லெண்ணெயிலையும் நம்ம கற்பூரம் சேர்க்கும் பொழுது அந்த தீபத்திற்கு ஒரு சக்தி கிடைக்குங்க. ஒருவேளை உங்ககிட்ட நல்ல நீளமா இருக்கிற பஞ்சுத்திரி இருந்தது அப்படின்னா அந்த பஞ்சுத்திரியை நல்லா விரிச்சுக்கோங்க. அதுக்கு நடுவுல கற்பூர தூளை தூவி அதுக்கப்புறம் இதே மாதிரி பஞ்சுத்திரியை சுருட்டி நீளமா ரெடி பண்ணிட்டு அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. காற்று வீசும் போதும் அணையாம அந்த கற்பூரம் பார்த்துக்கோங்க. இந்த கார்த்திகை தீபத்திற்கு நான் சொல்லியிருந்த இந்த குறிப்புகளையும் பயன்படுத்தி அணையாம வீட்டில் அங்கங்க உங்களுக்கு எங்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்க தீபத்தை ஏற்றி அலங்காரம் செய்திடுங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருந்த அந்த இலையை வைத்து நீங்க தீபம் ஏற்றும் பொழுது அரச வாழ்வை உங்களுக்கு கொடுக்குங்க. உங்க வாழ்க்கையில இனி பண பிரச்சனை அப்படின்றதே வராதுங்க. பஞ்சம் அப்படின்றது தீர்ந்து போயிடும். இப்படி இந்த பஞ்சம் தீர்க்கக்கூடிய அற்புதமான இந்த இலையை வைத்து நாளைய தினத்துல யாரெல்லாம் தீபம் ஏற்ற போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ரூபாய் செலவு இல்லாம செய்யக்கூடிய இந்த பரிகாரங்கள்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.